S Krishnamurthy, CITU Tamil Nadu மாநில செயலாளர். இந்திய தொழிற்சங்க மையம் CITUனுடைய 18வது அகில இந்திய மாநாடு வரலாற்று சிறப்புமிக்க Visakhapatnam மாநகரில் எழுச்சியோடு 2025 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரை இந்தியா முழுவதும் இருந்து 5000க்கும் மேற்பட்ட காலுக்கு செருப்பில்லை, கால் வைத்து கூடுமில்லை, உழைக்கும் மக்கள் நலனுக்காக போராடிய பிரதிநிதிகள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநகரில் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒன்று, சர்வதேச ரீதியில் இஸ்ரேல் இனவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி சின்னா பின்னமாக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை சொந்த தாயகத்துக்காக போராடுகிற பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக சுதந்திர பாலஸ்தீனம் அமைவதற்கு இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை கண்டித்து மகத்தான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த தீர்மானம் ஒரு சர்வதேச அளவில் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிக்கிற தீர்மானமாகவும், உலகம் முழுவதும் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராடுகிற மக்களுக்கும் இந்திய தொழிற்சங்க மையம் CITU தன்னுடைய புரட்சிகரமான நேச ஆதரவை தெரிவித்துக் கொள்கிற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இந்திய அரசாங்கத்தை பொறுத்த அளவில் ஒன்றிய மோடி அரசாங்கம் கடந்த 11 ஆண்டுகளாக கார்ப்பரேட் முதலாளிகள் ஆதரவு கொள்கைகளையும் சமூகத்தில் ஹிந்துத்துவாவை திணிக்கிற நிகழ்ச்சியும் இரண்டையும் ஒரு சேர நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்பட்டிருக்கிற தாக்கங்கள் என்பது இந்திய உழைப்பாளி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கியிருக்கிறது. அது விவசாயத்துறையாக இருக்கலாம் அல்லது பல்வேறு ஐடி துறையிலிருந்து அனைத்து வகையான துறைகளிலும் இதன் தாக்கம் இருந்து வருகிறது. இதனுடைய உச்சபட்சமாக 75 ஆண்டு காலம் போராடி பெற்றிருக்கிற தொழிற்சங்க உரிமைகள், தொழிலாளர் நல சட்டங்கள் இன்றைக்கு 29 தொழிலாளர் நல சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி சட்டமற்ற, சட்ட பாதுகாப்பற்ற தொழிலாளிகளாக மாற்றப்பட வேண்டும். கார்ப்பரேட்டினுடைய கடும் சுரண்டலுக்கு உள்ளாக வேண்டும். 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக உயர்த்தி சுரண்டுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற இந்த சட்ட தொகுப்புகளை இந்த மாநாடு வன்மையாக கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அடுத்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகள், விவசாயிகள் விரோத கொள்கைகள், விவசாய தொழிலாளர்கள் விரோத கொள்கைகள், பொது சேவை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை கண்டித்து தேசம் முழுவதும் உள்ள 10க்கும் மேற்பட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி 2026 பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேலை நிறுத்தம் என்பது வெறும் சாதாரணமான வேலை நிறுத்த போராட்டம் அல்ல. இந்தியாவை ஆட்டி படைத்து வருகிற கார்ப்பரேட்டிசத்தையும் கம்யூனலிசத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு வர்க்க நலனை முன்னிறுத்தி நடத்துகிற தேசபக்தி போராட்டம். இன்னும் சொல்ல போனால் இது உழைக்கும் மக்களுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற வகையிலே இந்த தீர்மானத்தை மத்திய தொழிற்சங்கங்கள் தலைவர்கள் வாழ்த்தி பேசுவதற்கு வருகை தந்து அவர்கள் முன்பு ஒட்டுமொத்தம் 5000 பிரதிகளும் ஒன்று கூடி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். 3. 4, விவசாயத்துறையில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி என்பது 4 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு விவசாய நிலங்களை தாரை வார்ப்பதும் அதை கண்டித்தும் 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு சட்டத்தை மாற்றி அதனுடைய பெயரை ஜி ராம் ஜி என்ற பெயரில் மாற்றப்பட்டிருக்கிறது. பெயர் மட்டும் மாற்றப்படவில்லை, அந்த திட்டத்தில் உள்ளிருக்கிற அனைத்து அம்சங்களும் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே கிராமப்புறத்தில் இருக்கிற அடிமட்ட உழைப்பாளிகளுடைய வாழ்வாதாரத்திற்கான இந்த திட்டம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது இடதுசாரிகள் பெற்ற வரம், இடதுசாரிகள் கோரி பெற்றிருக்கிற இந்த திட்டம், இந்த திட்டத்தை நீர்த்து போக செய்கிற மோடி அரசாங்கத்தினுடைய கொள்கையை கண்டித்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த 4 முக்கிய தீர்மானங்களை முன்வைத்து இன்றைக்கு வரக்கூடிய காலத்தில் இந்திய தொழிற்சங்க மையம் விரிவான விரைவான போராட்டங்களை நடத்தப் போகிறது. அடுத்து மாநாட்டினுடைய உள்ளரங்கத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கிற பணிகளை தீர ஆய்வு செய்திருக்கிறது. அதில் ஏற்பட்டிருக்கிற பலம் பலகீனங்களை போக்கி ஒரு முன்னேற்றகரமான முயற்சிகளை மேற்கொள்வது என்ற முறையில் விவாதித்திருக்கிறது. இவையெல்லாம் எதிர்கொள்ளத்தக்க வகையில் உள் ஸ்தாபனம் CITUனுடைய கட்டமைப்பை நாடு முழுவதும் உள்ள பகுதிகளில் கிராமம், நகரம், மாநகராட்சி என்ற அடிப்படையில் அனைத்து பகுதிகளிலும் CITUனுடைய அமைப்பை விரிவுபடுத்துவது, செப்பு மொழி 18உடையானும் சிந்தனை உன்னுடையான் என்பதைப் போல எந்த மொழி பேசினாலும் தேசத்தில் அவர்களை முழுவதும் CITUக்கு பின்னால் ஒரு வர்க்கமாக திரட்டுவது என்ற முடிவை எடுத்திருக்கிறது. இன்று முன்னுக்கு வந்திருக்கிற வகுப்புவாத மதவாத ஹிந்துத்துவ நிகழ்ச்சி நிரலை பின்னுக்கு தள்ளுவதற்கு மக்கள் ஒற்றுமை குழுக்களை பல்வேறு கலாச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விவாதித்துக் கொண்டிருக்கிற ஒரு பொருள் என்பது மிக முக்கியமானது. அந்த பொருள் என்னவென்றால், நாடு முழுவதும் உழைக்கும் மக்களை ஒருங்கிணைத்து பல்வேறு கலாச்சார நடவடிக்கைகள், சேவை நடவடிக்கைகள், உழைக்கும் மக்களுக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளுக்காகவும் நாடு முழுவதும் ஊராட்சி முதல் நகராட்சியிலிருந்து மாநகராட்சி வரையிலும் அனைவர்களையும் ஒன்று திரட்டுகிற ஒரு பணியை மேற்கொள்வது, இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளத்தக்க அடிப்படையில் உழைக்கும் வர்க்கம் ஒரு போர்க்குணத்தோடு முன்னேறுவதற்கான இந்த மாநாடு மிகச்சிறப்பாக வழிகாட்டியிருக்கிறது. இந்த 5000க்கும் மேற்பட்டிருக்கிற பிரதிநிதிகள் ஒன்று கூடியிருக்கிற இந்த இடம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த அரங்கத்திற்கு பின்னால் தினந்தோறும் தொழிலாளர் கலாச்சார திருவிழா நடைபெறுகிறது. இந்த கலாச்சார திருவிழா இந்த மாநாட்டினுடைய ஒரு அங்கமாக மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய நாடு முழுவதும், ஏன் உலக நாடு முழுவதும் இந்தியாவினுடைய CITU 18வது மாநாட்டை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. உலக தொழிலாளர்களே, ஒன்று சேருங்கள். இழப்பதற்கு நம்மிடத்தில் எதுவும் இல்லை, பெறுவதற்கு ஒரு பொன்னுலகம் உண்டு என்று சொன்ன காரல் மார்க்சினுடைய கூற்றை இந்தியாவில் CITU முன்னிற்கும் முன்னிற்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.